Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Amazon and Flipkart ரெண்டு கம்பெனியுமே இருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home opportunity அப்படிங்கிறத பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்கனாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம், லேடிஸாக இருந்தீங்கனாலும் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? பெர் மந்த்துக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் சொல்லியிருக்காங்க ரெண்டு கம்பெனியுமே. உங்களுக்கு என்ன ஜாப்பு, என்னென்ன படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Flipkart. ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், Flipkartங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்லேயே ரொம்ப ஒரு மிகப்பெரிய டாப்பில் இருக்குது. இந்த கம்பெனிலேருந்து டேரெக்டாக வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. ஃப்ரீயாகவே இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வெப்சைட் அப்ளை பண்ணுற லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். Flipkart career dot com அந்த வெப்சைட்லேருந்தே நான் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கரண்ட்டாக என்னென்ன ஜாப்லாம் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஆஃபீஸில் போயிட்டு கம்பெனியில் போயிட்டு ஒர்க் பண்ணுறக்கூடிய ஜாப்ஸ் வந்து இந்த இடத்துல ஷோ பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா Work From Home அப்படிங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். டை டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா Work From Home jobs மட்டும் லிஸ்ட் அவுட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Work From Home ஜாப்னு சொல்லிட்டு நான் வந்து சர்ச் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட டோட்டலாக வந்து எண்பத்தி ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஆப்பர்ச்சுனிட்டி லிஸ்ட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல சீனியர் மேனேஜர், நெட்ஒர்க்கர் இன்ஜினியரு, அதுக்கப்புறம் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரு, ப்ரோக்ராம் மேனேஜர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். நம்ம தமிழ் இந்தியாவிலேயே இருக்குது. இந்தியாவில் வந்து கர்நாடகா, பெங்களூர் அப்படிங்கிற ஸ்டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து சென்னை அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சிஸ்டம் மேனேஜர் இன்ஜினியர் அப்படிங்கிற கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல அந்த ஜாப்போடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாப் டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து தகுதியும் விருப்பமும் இருந்தீங்கன்னா மட்டும் இந்த இடத்துல அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமம் ஒன் இயர் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களுடைய ரெசியூம் வந்து அட்டாச் பண்ணணும். பிடிஎஃபாக இருந்தாலும் ஓகே, இல்லை டாக்குமெண்ட் ஃபைலாக இருந்தாலும் ஓகே. அட்டாச் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், கவர்மெண்ட் ஐடி கார்டில் நேம் வந்து எப்படி இருக்கோ அது போல் அந்த இடத்துல கேட்குறாங்க. உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்கள்கிட்ட எத்தனை இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஜெண்டர் மேலாக ஃபீமேலான்னு கேட்குறாங்க. நீங்கள் மேலாக மேல் கொடுத்துக்கோங்க. கரண்ட் லொக்கேஷன் நீங்கள் வந்து எந்த இடத்துல இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. சென்னை அப்படின்னா சென்னைன்னு கொடுங்க. இல்லை வந்து நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் நேம் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணிவிட்டு I not a robot அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த மொபைல் நம்பருக்கு அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு மேபி மெயில் பண்ணுவாங்க. அப்படின்னா கால் பண்ணி இன்டர்வியூ வந்து எப்படி இருக்கும், எப்படி வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் ஜூம் காலாக தான் இருக்கும். அதாவது ஜூம் கான்ஃபரன்ஸ் கால் இல்லைனா ஸ்கைப் காலாக தான் இருக்கும். ஏன்னா அது Work From Home னால நம்ம நேரடியாக போயிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க்கும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அமேசான். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அமேசான் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பூமாகி வந்துட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் தான். இந்த கம்பெனி வந்து யாரை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா செல்லிங் சப்போர்ட் அசோசியேட் அப்படிங்கிற ஒரு ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. இந்த ஜாப்போடைய டிஸ்கிரிப்ஷன் வந்து படித்து பாருங்கள். வீடியோ வந்து லென்த்தாக போகணுங்கிறதெல்லாம் வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு டிகிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பேச்சுலர் டிகிரி இருந்தாலே போதும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டு டென் இயர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷருமே தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷ், கன்னடா இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நைட் ஷிஃப்ட் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அதில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்க்ளூடிங் வந்து நைட் ஷிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆஃப் இருக்கும். சாட்டர்டே சண்டே வந்து லீவு தான். ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாள் மட்டும்தான் வேலை பார்க்க போகிறீங்க. அதுவும் வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து லேப்டாப், கம்ப்யூட்டர் அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். அதாவது லேப்டாப், கம்ப்யூட்டர், நெக்ஸ்ட் வந்து Internet ப்ரௌசிங் பண்ணக்கூடிய நெட் நெட் கனெக்ஷன் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. With O S, Windows O S, Microsoft Outlook, Microsoft Office இதெல்லாமே உங்ககிட்ட உங்கள் லேப்டாப்பில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய நெட்டு ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சதை வந்து இருபது எம்பிபிஎஸ்லேருந்து அட்லீஸ்ட் வந்து நூறு எம்பிபிஎஸ்க்கு வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். ப்ரிஃபரன்ஸ் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து இந்த லாங்குவேஜ் இந்த குவாலிஃபிகேஷனில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். Any graduation other than B E, B Tech and M B A fresher வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ப்ரிஃபர் பண்ணுறது வந்து அவங்க அதான் பண்ணுறாங்க. நான் மேலே நான் சொல்லக்கூடிய இது எல்லாமே நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கிறத நீங்கள் வந்து படிச்சு பாருங்கள். Technical, computer and internet survey இதெல்லாம் வந்து பேசிக்காக எல்லாருக்கிட்டையுமே இருக்கிறது தான். இந்த ஜாப் இந்த ஃபெசிலிட்டினா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் மேலே இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணி இந்த ஜாப்புக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வீல் கீழே இருக்கக்கூடிய இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய டவுட் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்லை Make money online அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நம்ம வந்து வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவாக பண்ணுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you thank you so much.